மேடம் வணக்கம். மேடம்
வணக்கம் சார்.
மேடம் இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த மடப்புரம் ஆ, கோயில் செக்யூரிட்டி திருப்புவனம் அஜித்குமார் வந்து கொலை வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக போய்கிட்டு இருக்கு விசாரணை சிபிஐ தரப்புல இருந்து. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எந்தெந்த இடத்துக்கெல்லாம் வந்து அஜித்குமாரை கூட்டிகிட்டு போய் அடிச்சிருந்தாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரணை பண்ணியிருக்காங்க. அதை பற்றிய தகவல் கொஞ்சம் சொல்லுங்க மேடம்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணிருக்கீங்க. சோ இன்னும் யாரெல்லாம் நம்மளோட சேனல் ஏவி நெல்லை மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, ஓகேவா? சோ அடுத்து நம்ம விஷயத்துக்கு போலாம். ஆக்சுவலா இப்போ டூ த்ரீ டேஸா சிபிஐ வந்து விசாரணை பயங்கரமா நடத்திட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அஜித்குமாரை வந்து எங்கெல்லாம் கெட்டி வச்சு அடிச்சாங்க, தொங்க விட்டு அடிச்சாங்க, எல்லா இடமும் போய் விசாரணை நடத்திருக்காங்க. அப்புறம் அவரு வந்து அவரை கொண்டு போகும்போது உள்ள டீ கடை அது இது அவரை எங்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்களோ அங்கெல்லாம் டிராவல் பண்ணி இது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, பிரஸ்ல வந்து மீடியா நிறைய பேர் இந்த மாதிரி டெலிகாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதுல பாத்தீங்கன்னா அவரு சிபிஐ அதிகாரி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒருத்தர் வந்து பைப்பை வச்சு பக்கத்துல அடிக்கிற மாதிரி மணல் மூட்டையில அது.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மரத்துல வந்து எத்தனை ஃபீட்டுக்கு எத்தனை ஃபீட் ஹைட்டுக்கு அவரை வந்து தொங்க விட்டு அடிச்சாங்க அது இதுன்னு சொல்லி நிறைய அப்படி பரபரப்பா போயிட்டு இருக்கு. சோ ஒரு குரூப் பாத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி விசாரிச்சிட்டு இருக்கு. நமக்கு தெரியாம நிறைய குரூப் அங்கங்க வேற வேற வேலைகள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. சோ நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கோம் ஒருத்தங்க இவன் என்ன ரெண்டு மூணு பேர் சிரிச்சு பேசி விளையாண்டுட்டு இருக்காங்க, இதுதான் அப்படி கண்டுபிடிக்கிறாங்களா அப்படி இப்படின்னு நிறைய பேர் கேக்குறீங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆக்சுவலா நம்மளோட கவனத்தை டைவர்ட் பண்ண ஆடியன்ஸ் அண்ட் பப்ளிக் அண்ட் மீடியாவோட கவனத்தை டைவர்ட் பண்ணதான் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்றாங்க. சோ மத்தபடி என்ன அப்படின்னா வேற டீம் அங்க வேற வேலைகள் பார்த்துட்டு தான் இருக்கு. அது வந்து வெளியில மீடியாவுக்கு சொல்ல மாட்டாங்க. சோ எல்லாமே அவங்க விசாரணை எல்லாம்.
ஓ அப்போ வந்து மேடம் இப்போ அன்னைக்கு மாந்தோப்புல போய் இந்த இடத்துல தான் கட்டி அடிச்சாங்களா, அந்த ப- பசு கட்டி இருக்க இடத்துல இதுல தான் வச்சு அடிச்சாங்களா அப்படின்னு பிளாஸ்டிக்லாம் மீடியால வந்து நம்ம பார்த்தோம். இப்போ ஒரு தொலைக்காட்சி வந்து அதை லைவா இது பண்ணியிருந்தாங்க.
உம்
அப்போ கூட நானே யோசிச்சேன், என்ன இப்படி ஒரு சிபிஐ அதிகாரிகள் விசாரணை பண்ண போற இடத்துல எப்படி மீடியாவையும் அலோவ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் நான் யோசிச்சேன்.
உம்
ஸோ அதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிறீங்களா?
இதுதான். ஏன்னா எல்லா இடத்துலயும் விட முடியுமா? விசாரணை வந்து சிபிஐ நடத்தும் போது அவங்களுக்குன்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. எது எதுல பப்ளிக்க விடலாம், எது எதுல பிரைவேட்டா பண்ணணும்னு. சோ அது வந்து காமனா உள்ள பிளேஸ் இப்போ ஜஸ்ட் உங்களோட வியூக்கு அந்த மாதிரி பண்ணிருப்பாங்க. சோ அதனால என்னடா சிபிஐ இந்த பக்கமே வரல, என்ன விசாரிச்சாங்க அப்படி இப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாது பாத்தீங்களா? அதனால ஜஸ்ட் ஃபார் the diversion அந்த மாதிரி கேஸ் வந்து மத்தவங்க யாரும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மீடியா பீப்புள் அண்ட் பப்ளிக்க லைட்டா டைவர்ட் பண்றதுக்கு இந்த மாதிரி பண்றாங்க. மத்தபடி அங்க பின்னாடி பயங்கரமா வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அவங்களோட விசாரணைகள்லாம் படு பயங்கரமா தீவிரமா போயிட்டு இருக்கு.
அப்போ பேக்ரவுண்ட்ல வந்து வேற க- வேற பர்சன்ஸையும் வேற விதமாவும் இன்னொரு டீம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்களா?
விசாரணை நடைபெற்று நடைபெற்றுட்டுதான் இருக்கு. ஆக்சுவலா பேக்ரவுண்ட்ல இத இத அதெல்லாம் நம்ம கிட்ட வந்து எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்கல்ல. சோ அதனால அவங்க வந்து தனி டீம் வேற, இது இது ஜஸ்ட் ஃபார் நம்மளோட பப்ளிக் லைட்டா அப்படி ஒரு இதுக்காக அப்படி இது பண்றாங்க.
ஓகே மேடம், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து அதே இதுல தான் வந்து டெலிவிஷன்ல வந்து காமிச்சிருந்தாங்க. அந்த அஜித் குமாரை கூட்டிட்டு வந்த டெம்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு number plate, duplicate number plate use பண்ணியிருக்காங்க. அவனை கூட்டிட்டு வரும்போது ஒரு டூப்ளிகேட் நம்பர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலா அந்த டெம்போவோட நம்பர் வந்து வேற, பட் இவங்க யூஸ் பண்ணது டூப்ளிகேட் நம்பர். அதை பத்தி கொஞ்சம் தகவல் சொல்லுங்க மேடம்.
ஆக்சுவலா இப்போ எல்லாரும் பாபநாசம் படம் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா அதுல வந்து ஒரு குற்றத்தை மறைக்க அவர் என்ன பண்ணுவாரு, அந்த டேயவே ரீக்ரியேட் பண்ணுவாரு. இந்த மாதிரி யாரு கேட்டாலும் நீங்க இப்படிதான் சொல்லணும், இது இது இப்படி இப்படி இது அப்படின்னு ப்ரீ பிளான்டா பண்ணுவாரு. அதே மாதிரிதான் இங்க காவல்துறையும் சப்போஸ் இந்த மாதிரி அடிச்சு துன்புறுத்தி நாளைக்கு ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்ததுன்னா நம்ம மாட்டிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணத்துலதான் ப்ரீ பிளான்டா தான் அவங்க இந்த மாதிரி ஃபேக் நம்பர் பிளேட்டு எல்லாமே இது பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்ல, சப்போஸ் ஏதாவது அசம்பாவிதம் நடந்த இந்த மாதிரி விசாரணையில வந்து யாராவது இறந்து அந்த மாதிரி நம்ம நாளைக்கு மாட்டிடக்கூடாது அப்படின்னாலுமே அங்க ஆக்சுவலா சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்ப்பாங்க, எதுல கூட்டிட்டு போனாங்க வச்சாங்கன்னு சொல்லி எல்லாமே சப்மிட் பண்ணும்போது கோர்ட்ல வந்து எது நிக்கும், அவங்க வந்து ஃபேக் நம்பர் பிளேட்ல கூட்டிட்டு போனா அந்த காரோட நம்பர் தான் அந்த அந்த இதுல கேப்சர் ஆயிருக்கும். சோ அதை வந்து தேடுவாங்க வைப்பாங்க. அந்த அப்படி ஒரு வண்டியை கண்டே பிடிக்க முடியாது. சோ நிறைய விசாரணைகள் அந்த மாதிரி தடைப்பட்டிருக்கு. அந்த ஒரு மோட்டிவ்ல தான் அவங்க அந்த மாதிரி பண்ணிருக்காங்க.
மேடம், இந்த நிகிதா
ஆக்சுவலா நிக்கிதா வந்து இன்னொரு டீம் மறைமுகமா கூட விசாரணை நடத்திருக்கலாம், நடத்திட்டு இருக்கலாம் மேபி. சோ அதெல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு ஒண்ணும் இல்லல்ல சார். ஆக்சுவலா ஒரு நிக்கிதாங்கிற ஒரு லேடிய வச்சு அங்க அவ்வளோ வேறும் அவ்வளோ தூரம் ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க, அப்படி இப்படி அத இது எல்லாமே வந்துடுச்சு. சோ அதனால விசாரணைன்னும் போதும் ஏன் நம்ம நிக்கிதாவை வந்து முதல்ல இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவேளை மறைமுகமா கூட அவங்க விசாரணை நடத்தலாம். எதுக்கு வந்து அவங்க வந்து பப்ளிக் டிஸ்க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு கூட நினைக்கலாம். ஏன்னா கேஸ் வந்து அப்புறம் டைவர்ட் ஆயிடக்கூடாது பாத்தீங்களா, அது இதுன்னு சொல்லிட்டு. அதனால மேபி நிறைய மறைமுகமான விசாரணைகள் நடக்குது, அது வந்து வெளி வராம நடக்குது, அவ்வளவுதான் சொல்ல முடியும். சோ எல்லா விஷயமுமே தெரியுது. ஆக்சுவலா ஆஹ் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ அஜித்தோட நண்பர்களுக்கு சம்மன் கொடுத்தாங்க, அந்த ஒரு காவலாளி ஏத்தி விட்ட அவரை சம்மன் கொடுத்து விசாரிச்சாங்க. அது மட்டும் இல்ல அப்படி இப்படி டீ கடையில விசாரிச்சாங்க, அது இதுன்னு தெரியுது. பட் என்ன கேட்டாங்க, என்னெல்லாம் கேட்டாங்க, என்ன கொஸ்டின்ஸ் இது பண்ணாங்கன்னு நமக்கு தெரியுமா? சோ அவங்களோட கொஸ்டின் டைப்பே வித்தியாசம், அவங்களோட கொஸ்டின் ஃப்ரேமே வித்தியாசம். சோ அதை வந்து நம்ம கிட்ட எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. சோ அதனால நம்ம அங்க கே அங்க கேட்டு இங்க கேட்டு எல்லாம் ரூமர்ஸ் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது யாருமே. அது தேவையில்லாத ஊடகங்கள் பண்ணலாம். ஆனா ஆக்சுவலா அவங்க என்ன பேசுனாங்க என்ன ஏதுன்னு வெளி வராது. இன்வெஸ்டிகேஷன் முடியறது வர, அந்த ரிப்போர்ட் வந்து வெளியாகிறது வர அது பாசிபிலிட்டிஸ் கிடையாது. சோ அதனால அது வந்து ரகசியமா தான் இருக்கும். அவங்க வந்து சீக்கிரம் சீக்ரெட் வந்து மெயின்டைன் பண்ணதான் செய்வாங்க. சோ அதனால எதுனாலுமே நமக்கு அந்த ரிப்போர்ட் முடிவுல தான் பப்ளிக்கு, அதுவும் அவங்க எது சொல்லணும்னு விரும்புறாங்களோ அதை மட்டும் தான் வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா நிறைய கேசஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். ஆக்சுவலா ஒரு கேஸ்ல வந்து ஒரு நிறைய பார்ட் இருக்கும். அதுல வந்து எல்லா பார்ட்டையுமே எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. சிலது வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருக்கும், அதை வந்து எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்க. எது பப்ளிக்கு கரெக்டா எக்ஸ்போஸ் பண்ணணுமோ ஒரு கேஸை பத்தி அதை மட்டும் தான் பண்ணுவாங்க. சோ அதனால அவங்களுக்குன்னு சில ரூல்ஸ், ப்ரொசீஜர்ஸ், ரெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அதுபடிதான் சிபிஐ பண்ணுவாங்க. சோ அதனால அதை வச்சுக்கிட்டு ஏன் அந்த கொஸ்டின் கேட்டாங்க இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னு நம்மளா கதைக்கிட்ட முடியாது. ஓகேவா? சோ அதனால ஆனா படு பயங்கரமா தீவிரமா விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த விசாரணைகள் வந்து நேர்மையா நடக்குது அப்படின்னு எல்லாரும் நம்புறோம். அவ்வளவுதான்.
ரொம்ப நன்றி மேடம். இவ்வளோ நேரம் ஒரு பயனுள்ள தகவல் பகிர்ந்துக்கிட்டு இருக்கீங்க. யாரும் யோசிக்காத ஒரு கோணத்தில் நாம் யோசித்து நீங்கள் இதுக்கு பதிலும் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ரொம்ப நன்றி மேடம். நன்றி.
நன்றி சார்.